அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இது உங்கள் Islam Of Unity சேனல். இந்த சேனலில் இன்னைக்கு இந்த மூவரோட துவா ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த மூவர் யாருங்கிறது இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் அமர்ந்திருக்கும் போது எப்பவுமே நான் சொன்ன மாதிரி நல்ல விஷயங்களையும் இம்மை மறுமைக்கான தேவைகளையும் சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியான் துவா செய்யும் போது அந்த துவாக்களை உடனே ஏற்றுக்கொள்கின்றான். மூன்று விதமாக. ஒன்று, நம்ம துவா செய்கிறோம், அந்த துவா உடனே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இரண்டு, தாமதமாக, அதாவது கொஞ்சம் லேட்டாக, ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நமக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை பூர்த்தி பண்ணிவிட்டு பிறகு இந்த துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடியவனாக இருக்கான். மூன்றாவது, அவன் கேட்ட அனைத்தையும் மறுமை நாளில் அதிக அதிகமாக தரக்கூடியவனாக இருக்கான். ஆனால் கண்டிப்பாக துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று அல்லாஹ்வோட தூதர் கூறினார்கள். பொதுவாகவே பார்த்திங்கன்னா துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கிற சில நேரங்கள் இருக்குது. இன்ஷால்லா நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் போய் பார்த்துங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு அடியான் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் கேட்கும் துவா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். பயனாளிகளோட துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படும். சேவல் கூறுற நேரத்தில் துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த மாதிரி நிறைய மழை பெய்கிற நேரத்தில், வாங்கு சொல்கிற நேரத்தில், இப்படி நிறைய நேரங்கள் இருக்குது துவா ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்கிறது. பொதுவாகவே நம்ம 5 நேரம் தொழுகைக்காக ஃபர்லு தொழுகைக்காக வாங்க சொல்கிறாங்கல்ல, அப்போ சொர்க்கத்தின் வாசல்கள் திறந்து துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஃபர்லு தொழுகை முடிந்த உடனே யார் இரு கரங்கள் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்களோ அந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் இந்த மூவரின் துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை அப்படின்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னோன்னா யாரை சொல்லலாம், அந்த மூவர் யார் நாங்கள் தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தவறுலேருந்து எங்களை நாங்கள் திருத்தி கொள்ளலாம் அல்லவா என்று சஹாபாக்கள் கூறுறாங்க. பாருங்கள், சஹாபாக்கள் சொர்க்கவாதி என்று இருக்கிறப்பே அவங்களுக்கு நற்செய்தி சொல்லப்பட்டாலும் அவங்களோட பயம் பாருங்கள், நம்ம அப்படி இருந்துருவோமான்னு பயந்தாங்க. அப்போ அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, முதலாவது மனிதர் யார் கேட்டிங்கன்னா அவர் அல்லாட்ட இரு கரங்கள் ஏந்தி துவா செய்கிறாரு. ஆனால் துவா செய்துக்கிட்டு இருக்கப்ப அவர் கவனமெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் இருக்குது, இக்லாஸ் இல்லை. அல்லாட்ட ஒரு கையேந்துறாரு, அவர் இம்மை மறுமை தேவைகளை அல்லாட்ட கேட்குறாரு. அவரோட கவனமெல்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவரோட சிந்தனை செயல் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல இருக்குது. அந்த துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் நினச்சி பாருங்கள். இக்லாஸும் இல்லை. ஒரு புத்தகத்தை நம்ம படிக்கிறோம், படிக்கிறப்ப கவனமெல்லாம் வேறு பக்கம் வச்சுக்கிட்டு இருக்கோம், அது எப்படி நம்ம மனசில் பதியும்? இதுக்கு ஒரு உதாரணத்தை அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. ஒரு மனிதர் கேட்டிங்கன்னா மக்காவுக்கு வர்றார். அவர் அப்போல்லாம் வந்தீங்கன்னா ஃப்ளேட்டு இதெல்லாம் இல்லை, அதாவது ஒட்டகத்தின் மூலம் என்ன செய்கிறாரு, பயணம் செய்து வருகிறார். வந்து காபத்துல்லால நின்று இரு கரங்கள் ஏந்தி காபத்துல்லால கேட்குற துவா எந்த தடையுமின்றி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அப்போ கூட அவர் இரு கரங்கள் ஏந்தி துவா செய்கிறார். அவர் கவனமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி உலக சிந்தனையாகவே இருக்குது. அப்போ எப்படி இந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் அல்லாஹ் வந்து தூதர் கூறினாங்க. இது பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் வந்து இடம்பெற்றிருக்கு. இது முதலாவது. இரண்டாவது மனிதர் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஒரு மனிதர் பயணம் செய்கிறார். அவருக்கு உதவி செய்கிறதுக்கு இப்போ பொதுவாகவே பயணம் வந்து ஆண்களை வந்து பயணம் ஒரு வெளியூருக்கு வந்து பயணம் செய்தார்கள்னா, ஒரு வியாபார ரீதியாக செஞ்சாங்கன்னா மிந்தியெல்லாம் பார்த்தா ஒரு வாரம் 15 நாள் இந்த மாதிரி ஆகும். அப்படி பயணம் செய்கிற நேரத்தில் பயனாளிகளோட துவா வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த மனிதருக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தான் துவாவை ஏற்றுக்கொள்கிறார். அப்பொழுது அந்த மனிதர் இரு கரங்கள் ஏந்தி யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்வாயாக அருள் புரியான்னு துவா செய்கிறாரு. ஆனால் துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொன்னோன்னே சஹாபாக்கள் யார சொல்லலை ஏன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று கேட்டப்ப அவருடைய உடையாக இருக்கட்டும், அவரோட உணவாக இருக்கட்டும், அவர் செய்த வியாபாரமாக இருக்கட்டும், அனைத்துமே ஹராமானதாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அல்லாஹ் சுபஹானத்தால எப்படி அவரோட துவாவை வந்து ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவருக்கு துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து தகுதிகளும் இருந்து இவர் இந்த ஹராமான முறையில் சாப்பிட்டு உடை அணிந்து வியாபாரம் செஞ்சாலும் துவா என்ன செய்யுது, தடுக்கப்படுகிறது. இவரோட துவாவும் என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ரெண்டாவது இது பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் வந்து இடம்பெற்றிருக்கு. மூன்றாவது மனிதர் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் நிறைய துவாக்களை அல்லாட்ட நம்ம செய்வோம். இம்மைக்காண்டி மறுமைக்காண்டி நிறைய துவாக்களை நம்ம செய்வோம். சில துவாக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள நமக்கு உடனே கிடச்சிரும். சில துவாக்கள் பல வருடங்களாகி நமக்கு கிடைக்காது. பொதுவாக ஒரு மனிதர் வந்து குழந்தைக்காகவோ நோய்க்காகவோ ஏதோ ஒரு துவா செய்துக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன செய்யாது, சரியாகவே ஆகாது. உடனே அந்த மனிதர் என்ன செய்யறது, பொறுமை இழந்து நான் எவ்வளோ நாள் என்னோடய ரப்புட்ட வந்து துவா செஞ்சுக்கிட்டே இருக்கேன், என்னோடய ரப்புக்கு இரக்கமே இல்லையா, நான் கேட்டது எனக்கு தரவே மாட்டேங்கிறானே அப்படின்னு அந்த மனிதர் பொறுமை இழந்து இனிமேல் ஒருபோதும் நான் என்ன செய்ய மாட்டேன், துவாவே செய்ய மாட்டேன், எனக்கு அல்லாஹ் எனக்கு தரதே இல்லைன்னு பொறுமை இழந்து கூறுகிற மனிதனோட துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆனால் முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குற துவா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. மூன்று விஷயங்களுக்காகத்தான். ஒன்று உடனே தருகிறான், ஒன்று ஏதோ ஒரு தேவை. இப்போ நம்ம ஒரு தேவை வந்து நம்ம கேட்குறோம், நமக்கு ஒரு பண தேவை இருக்குது, யா அல்லாஹ் எனக்கு இந்த பண தேவையை கொடுன்னு கேட்குறோம். ஆனால் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு, நம்ம நெருங்கினவங்களுக்கு ஏதோ ஒரு உயிருக்கு ஆபத்தாக இருக்குன்னா அல்லாஹ் சுபஹானத்தாலா அதை வந்து நமக்கு தெரியாது, பின்னுக்கு நடக்கிறதே அறியக்கூடும்னு ரப்பா இருப்பான். அப்போ நம்ம துவா செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப இதை காட்டில் நமக்கு அதுதான் சிறந்ததுங்கிறப்ப அல்லாஹ் அதை காப்பாற்றி இதை என்ன செய்யறோம், நமக்கு பிற்படுத்துகிற. நமக்கு என்ன செய்கிறோம், நமக்கு தெரியல, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ ஒரு பணத்தை கேட்குறோம், நம்ம அல்லாஹ் தரலையே தரலேங்கிறோம். பின்னுக்கு வரக்கூடியது அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், அதற்காக இதை என்ன செய்கிறான், தடை செய்யக்கூடாது. ஆனால் பொறுமையை வந்து நம்ம ஒருபோதும் இழந்து விடக்கூடாது. நபிமார்களாக இருக்கட்டும், சஹாபாக்களாக இருக்கட்டும், அவங்க எவ்வளோ நாள் வந்து அல்லாஹ்விடத்தில் பொறுமை துவா செய்து செய்து என்ன செய்தார்கள், பிறகுதான் அல்லாஹ் சுபஹானத்தாலா கொடுக்கக்கூடிய அந்த உதாரணத்துக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கோவத்தில் சொர்க்கத்திலேருந்து என்ன செஞ்சான், கீழே வந்து பூமிக்கு அனுப்பிவிட்டான். அவர்கள் துவா செய்து செய்து, இப்போ நம்ம சொல்கிறோம் ஒரு நாள் ரெண்டு நாள், அப்போல்லாம் வந்து ஆயுசு அதிகமாக இருந்தனால 300 வருடங்களோ 400 வருடங்களோ அவர்கள் பூமியிலே சுற்றி திரிஞ்சு என்ன செய்து துவா செய்து செய்து அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் மழுக பிறகு துவா செய்தார்கள். அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரோட துவாவை ஏற்றுக்கொண்டார். அவர் பொறுமை இழக்கவில்லை. யூனுஸ் நபி அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து 40 நாளுக்கு, அதாவது அதிகமான நாட்கள் இருந்து துவா செய்தார்கள். அதுக்கு பிறகுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யூனுஸ் நபியை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து ஐயூப் நபி நோயினால் கஷ்டப்பட்டாங்க. அவங்க எவ்வளோ நாள் அல்லாஹ்ட்ட துவா செய்தார்கள், பிறகுதான் அல்லாஹ் நோயிலிருந்து விடுதலை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் தந்தை தாய் சொந்த பந்தம் அனைத்தும் இழந்தும் கூட பிறகுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரோட துவாவை ஏற்றுக்கொண்டான். இப்படி நிறைய நபிமார்களும் சரி சஹாபாக்களும் சரி அவர்கள் பொறுமையுடன் இருந்தார்கள், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்றாங்க. அப்போ இந்த மூன்றாவது மனிதர் போல நம்ம என்ன செய்யக்கூடாது, அவசரப்படக்கூடாது. உடனுக்குடனே நடக்கணும், உடனுக்குடனே கிடைக்கணும். உங்களுக்கு என்ன, நீங்கள் வீடியோ போட்டு போயிடுவீங்க, நாங்கள் எவ்வளோ நாளாக நாங்கள் நம்ம வாழ்க்கைங்கிறதே 50-60 வருஷம்தான். ஆனால் நான் சஹாபாக்கள்லாம் பார்த்திங்கன்னா, சஹாபாக்கள் முந்தி வாழ்ந்த நபிமார்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 500 600 700 வருடங்கள் ஆயுசு இருந்தது. அவர்களுக்கெல்லாம் எவ்வளோ பொறுமையாக இருந்திருப்பாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்திங்கன்னா 950 வருஷம் வாழ்ந்தார்கள். அவர்கள் கேட்டது தன்னோட உம்மத்து வந்து நல்ல ஈமான் ஆகணும்னு, அது கூட ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. தன் பிள்ளைக்காக துவா செய்தார்கள். தன் பிள்ளை இப்படி இப்போ வழி தவறி போகுது, இந்த பிள்ளை சாலிக்கான பிள்ளையாகனு அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் சுபஹானத்தால் அந்த பிள்ளை என்ன செஞ்சுச்சு, காஃபிராக தான் இருந்துச்சு. அப்போ நம்ம வாழ்கிற இந்த கொஞ்ச நாளில் நம்ம என்ன செய்கிறோம், எல்லாமே உடனுக்குடனே நடக்கணும், எது வந்தாலும் சரியாயிரும் நம்ம நினைக்கிறோம். எப்படி முடியும்? அல்லாஹ் சுபஹானத்தாலா எல்லாத்தையும் அறியக்கூடியவன். எது நமக்கு தேவையோ எது நமக்கு தேவையில்லையோ அதை தான் ரப்பு நமக்கு தெரியும். அதனால் நம்ம பொறுமையோடு இருந்து நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும், துவாவை கேட்டுக்கொண்டே இருக்கணும். அல்லாஹ் சுபஹானத்தால் தரக்கூடிய அந்த மூன்று விஷயங்களை தவிர்த்து, இது பார்த்திங்கன்னா இந்த மூன்றாவதோட விஷயம் வந்து ஹதீஸ் வந்து இப்னு மஜால இடம்பெற்றிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இந்த மூவர் போல் இல்லாமல் பொறுமையுடனும், அதாவது அல்லாஹ்விடத்தில் இரு கரங்கள் ஏந்தி எப்பெல்லாம் துவா நமக்கு ஏற்றுக்கொள்ளப்படுமோ அந்த சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் இரு கரங்கள் ஏந்தி நம்ம துவா செய்து இம்மை மறுமைகளின் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.